50 விதமான காரகத்துவத்தை நம்ம மகர ராசிக்கும் என்ன பண்ணியிருக்கோம், மகரத்துக்கும் மகரத்தின் அதிபதியாகிய சனிதேவருக்குமாக 50ல இருந்து 53 54 காரகத்துவங்கள் இப்ப நம்ம வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறோம். இதுக்குள்ளதான் நீங்க பலன் எடுக்க போறீங்க. இதை வச்சு 12 லக்கணங்களை பார்த்தது மாதிரி 12 ராசிகளும் இவருக்கு எப்படி செயல்படுகிறது அப்படின்னு பார்க்கணும். சரியா? இப்ப நம்ம அதை பார்த்துடலாம். நம்ம பாடத்திட்டத்திலிருந்து பார்க்க போறோம். இப்ப இது வரைக்கும் பொதுவான ஜெனரலா இது காரகத்துவங்களை ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்ல போறோம். இவருடைய இயல்பான தன்மைகளை ஓரளவுக்கு எடுத்திருக்கிறோம். அப்ப மகர லக்கணத்தின் அதிபதியாகிய சனி ஒன்றாம் வீட்டுக்கும் இரண்டாம் வீட்டுக்கும் அவரே ஆதிபத்தியம் வாங்குகிறார். அதனாலே ஒன்றாம் இடத்துல நம்ம என்னென்ன பார்ப்போம்? புகழ், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை, தோற்றம், நிறம், உயரம், இதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். அந்த பார்க்கிறதுக்கு இப்ப சனி எடுக்கும் போது சனிங்கிற ஒரு தோற்றத்துல கொஞ்சம் விகாரம், அது முதுமை தோற்றத்தை காட்டும், ஏதாவது அங்ககீனத்தை காட்டும், கடின உழைப்பாளியாக இருக்கிறார். சரியா இருப்பார், குள்ளமாகத்தான் இருப்பார். பொதுவான நிறம் தான் சொல்றேன், ரொம்ப கருப்புன்னு சொல்றதுக்கு விட ரொம்ப சிகப்புன்னு சொல்ல முடியாது. நார்மலான ஒரு வண்ணங்கள் தான் கிடைக்கும். சுயநலத்தின் கூடிய எண்ணம் இருக்கும், சுயநலத்தன்மை கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். தான் என்ற நிலைப்பாடு அதிகமாக இருக்கும். என்னால முடியும் அப்படின்ற ஒரு வைராக்கியம் தனக்குள்ள வந்து தான்கிற எண்ணம் அவருக்கு இருக்கத்தான் செய்யும். சரியா? மந்தத்தனம், அதிகமாக மந்தத்தனம், சோம்பேறித்தனம் சொல்லக்கூடியது இருந்துகிட்டா இருக்கும். எந்த செயல்பாடு எடுத்தாலும் விடாமுயற்சி வைராக்கியம் இருந்த போதிலும் கொஞ்சம் மந்தமும் நிதானமும் தாமதமாக தான் அவர் செய்வார். ஜாதகரின் திறமை அங்கீகரிக்கப்பட மாட்டார். இவர் என்னதான் உழைச்சாலும் இவர் அங்கீகரிக்க மாட்டார். சபை வந்து இவர் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்காது. ஞாபக மறதி அதிகமாகவே இருக்கும், அடிக்கடி மறந்துடுவார். இவருடைய புகழ், அந்தஸ்து, கௌரவம் இவரை உழைப்பை வச்சே தீர்மானிக்கிறாங்க. இவர் உழைப்பு என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தோற்றத்தை வச்சோ இவருடைய அறிவை வச்சோ தீர்மானிக்கப்படுறதில்லை. இவர் என்ன உழைச்சிருக்கிறார், எத்தனை நாள் கையாண்டிருக்கார், எந்த செயல்களில் எப்படி பங்கெடுத்திருக்கிறார், இதை கணக்கிட்டு இவருடைய மதிப்பு மரியாதை தீர்மானிக்கப்படுது. அதனால இவர் உழைப்பு போராடியே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். சரியா? அதன் மூலியமாக இவர் புகழையும் பொருளாதார அந்தஸ்துகளையும் அடைகிறார் அப்படின்னு பார்க்கணும். இப்போ லக்கணத்துக்குரிய பொதுவான குணத்தை பார்த்த நாம மகர லக்கணத்துக்கு இரண்டாம் இடமாக இந்த கும்பராசி வருகிறது. அதன் அதிபதியும் சனியாகவே வருகிறார். அதனால குடும்ப சூழல் திருப்திகரமாகவே இருக்கும். சரியா? ஜாதகரை அனுசரித்து செல்லக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் இருப்பார்கள் வீட்டுல. அது மாதிரிதான் வந்து இருப்பாரு. பிறர் மனம் புண்படும் நிலையில் தாறுமாக பேசுவதில் இவர்கள் வல்லவர்கள். எதிர்மறையான விஷயங்களை அதிகம் பேசக்கூடியவர்கள். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் குறையும் தான் சொல்லணும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் குறைவாகத்தான் கிடைக்கும். முதிர்ச்சியான தோற்றம் அந்த குடும்பத்துல இருக்கும். கொஞ்சம் தோற்றத்தை அதிகரிச்சு காட்டும்.
அடர்த்தியான ரோமங்கள் நிறைந்திருக்கும். அடர்த்தியான ரோமம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். அல்ல, அரிய உணவு, பழைய உடைகள், பழைய உணவுகள், சுட வைத்து சுண்ட வைத்து சாப்பிடுகின்ற உணவுகள் போன்ற விஷயங்களை அவர்கள் விரும்பி சாப்பிடுவார்கள். முகப்பொழிவு சற்று குறைவுன்னு சொல்றாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். ரெண்டாம் இடத்தை வச்சு நம்ம என்ன பார்க்கிறோம்? குடும்பம், வாக்கு, ஆரம்ப கல்வி, இதெல்லாம் தனம், இதெல்லாம் பார்க்கிறோம். அதெல்லாம் எப்படி இருக்கும் இந்த லக்கணத்துக்கு? இவரே ஆதிபத்தியம் வாங்குறதுனால அது ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். இவருக்கு அனைவரும் கீழ்ப்படிந்த குடும்ப உறுப்பினர் இருந்தாலும் என்ன நடக்கும்? அங்க வார்த்தை பிரயோகத்துல கொஞ்சம் கீழ்த்தர சொத்து பேர்த்தைகள் வர வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். நம்ம அடுத்து மூன்றாம் இடத்துக்கு போறோம். மூன்றாம் இடம் என்பது மீனராசியாக வருகிறது. அதன் அதிபதி குருவாக வருகிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அந்த குரு தான் 12க்கும் ஆதிபத்தியம் வாங்குறார், விரயத்துக்கும். எனவே சகோதரர் ஒற்றுமை உண்டு. மூணாம் இடம் என்பது சகோதர ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம். சரியா? தன்முனைப்பு முயற்சி எல்லாம் அங்கதான் பார்க்கிறோம். குருவா வருது அந்த இடத்தை கொடுக்கிறதுக்கு. அதனால சகோதர ஒற்றுமை உண்டு. சகோதரர்களுக்கும் உதவுவார்கள். விடாமுயற்சியும் அதிகமாகவே இருக்கும். கடின உழைப்பாளியாகத்தான் இருப்பார்கள். சகோதரர் வழியில் விரயத்தையும் சந்திப்பார். சகோதரர்களுக்கு, உடன் பிறந்தவர்களுக்கு, பெண்ணோ ஆணோ இருவருக்குமே விரயத்தையும் செய்ய 12க்கும் அவர் ஆதிபத்தியம் வாங்கினால அந்த விரயத்தை செய்ப்பார். மிரட்டல் அச்சுதல்களுக்கு கட்டுப்படக்கூடிய, கொஞ்சம் மிரட்டினா கொடுத்துட்டு போயிடுவார். சனி கொஞ்சம் பயந்த சுபாவம் தானே, அதனால மிரட்டினா வச்சு கொடுத்துருவார். சைனஸ் தொல்லைகள், சளி தொல்லை தொந்தரவுகள் அடிக்கடி ஏற்படும். பிரயாணங்களில் விருப்பம் உண்டு. பிரயாணங்கள் கொஞ்சம் விருப்பம். ஏன்னா மூன்றாம் இடம் பிரயாண ஸ்தானம், சிறு தூர பயணம் சொல்லியிருக்கோம், அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஒரு குருவா வருது இல்லையா, குருவா இருக்கிறதுனால கொஞ்சம் அது சார்ந்த ஆன்மீக சார்ந்த போக வாய்ப்பு உண்டு. நாம அடுத்து நான்காம் இடத்தை பார்க்க போறோம். மகர லக்கணத்துக்கு நான்காம் இடம் அதிபதியாவது செவ்வாய் வருகிறார். 4க்கும் அவர் தான் வர்றாரு. 11ஆம் இடத்துக்கும் அதே செவ்வாயா ஆதிபத்தியம் வாங்கியிருக்கிறார். எனவே தாய் நாலாம் இடத்துல என்ன பார்க்கலாம்? வண்டி, வாகனம், வீடு, தாய், உயர்கல்வி, சுகம், இது எல்லாம் யார் தரணும்? செவ்வாய் தான். சரியா? இந்த சனி அங்க போய் நீசமாவாருதை மறந்துடக்கூடாது. அந்த நாள்ல அவர் செயலிழக்கிறார் பாருங்க. அதனால தாயின் அன்பும் அரவணைப்பும் பரிபூர்ணமாக கிடைக்கப்பட்டவர்கள். காரணம் என்ன? இந்த லக்கணம் மகர லக்கணத்தின் அதிபதி மேச ராசியில போய் நாலாம் இடத்துல நீசமாகிறார், செயலிழந்து விடுகிறார். அதனால தாய் வந்து அரவணைச்சுக்கிறாங்க. சரியா? அரவணைத்துக் கொள்வார். தாய் வழி சுற்றம் ஆதரவு கிடைக்கும். தாயாருக்கு தீர்க்கமான ஆயுளும் உண்டு. சரியா? தாயாருக்கு தீர்க்கமான ஆயுள் கிடைக்கும்.
தாயாருக்கு அனுகூலமாகவே இருப்பார்கள். நீண்ட காலமாகவே ஒரே இடத்தில் வசிக்கக்கூடிய இவருடைய அப்பா அம்மா எல்லாருமே நீண்ட காலம் ஒரு இடத்துல வசிப்பாங்க. வீடு மனை வாகன யோகங்கள் உண்டு. என்ன செவ்வாய் எத்தனை வருது, அவன் நிலத்துக்கு காரகனா இருக்கான் இல்லையா, அதெல்லாம் உண்டு. திடகாத்திரமான தேகத்தை கொண்டவர். உடற்பயிற்சியில் அதிகம் விருப்பம் உடையவர். உடற்பயிற்சியில அதிக விருப்பம் இருக்கும் அப்படிங்கிற புரிஞ்சுக்கணும். சரிங்களா? நாம அடுத்து பார்க்க போறோம். அடுத்து என்ன போட்டு பார்க்க போறோம்? ஐந்தாம் பாவகம் மகரத்துக்கு 5 யார் வர்றா? ரிஷப ராசியாக வருகிறது. அதே ரிஷபம் 10ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் வாங்குறது. ஆக சுக்கிரன் தான் வர்றார். அப்போ ரிஷப லக்கணத்துக்கு சுக்கிரன் 5 10 குடையனாக வருகிறான்.